ஒரு வாரத்துக்கு முன்பே எல்லா ஆதாரங்களையும் கொடுத்து விட்டோம், கனடா பிரதமரின் அறிவிப்பால் சர்ச்சை. சீக்கிய தீவிரவாத குழு தலைவர் Hardeep Singh Nijjar விவகாரத்தில் இந்தியாவின் கருத்தை மறுத்துள்ள கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நம்பத்தகுந்த ஆதாரங்களை ஒரு வாரத்திற்கு முன்பே கொடுத்துவிட்டதாக தெரிவித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை நியூயார்க்கில் செய்தியாளர்களை சந்தித்த இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் அரிந்தம் பக்சி, கனடா தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரத்தையும் இதுவரை இந்தியாவுடன் பகிரவில்லை என கூறியிருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதில் அளித்து வெள்ளிக்கிழமை பேசியுள்ள கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ எல்லா ஆதாரங்களையும் ஒரு வாரத்திற்கு முன்பே கொடுத்து விட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் இந்தியா வெளிப்படையுடன் பொறுப்புடன் நடந்து கொண்டு விரைவில் தீர்வு காண வேண்டும் என்றும் தீர்வு காணப்படும் என தாங்கள் நம்புவதாக கனடா பிரதமர் கூறியுள்ளார். இந்த விவகாரத்தை சர்வதேச அளவில் எடுத்துச் செல்லும் முயற்சியில் கனடா ஈடுபட்டுள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன், australia உள்ளிட்ட நாடுகள் இந்த கொலையை கண்டித்துள்ளதுடன் யார் இதனை செய்தார்கள் என கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்றும் இந்தியாவிடம் இந்த பிரச்சினையை எழுப்ப உள்ளதாகவும் கூறியுள்ளன.